டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு ஐம்பத்தைந்து அறுபது வயது இருக்கக்கூடிய ஒரு மனிதனை சந்திப்பதற்காக அந்த மனிதனுடைய இரண்டு மகள்கள் செல்கிறார்கள். அந்த மனிதன் யார் என்பதை நான் அந்த கதையின் இறுதியிலே குறிப்பிடுகின்றேன். இரண்டு மகள்கள், அவர்களுக்கு ஒரு முப்பது முப்பத்தைந்து வயது இருக்கலாம். இந்த மனிதனை சந்திப்பதற்காக செல்கிறார்கள். அந்த மனிதனை சந்தித்ததுமே இரண்டு பேருமே அப்பா என்று சொல்லி கட்டி அணைத்துக் கொள்கிறார்கள், முத்தமிட்டுக் கொள்கிறார்கள், ஒருவரை ஒருவர் சுகம் விசாரித்துக் கொள்கிறார்கள். இருவருமே திருமணம் முடித்தவர்கள். தங்களுடைய கணவனின் வீட்டிலே தனித்தனியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய தந்தையை காண்பதற்காக இருவரும் ஒருமித்து வந்திருக்கிறார்கள். இந்த மகள்களில் ஒருவர் ஆசிரியையாக பணியாற்றுகின்றார். அவர் மிக நேர்த்தியாக உடை அணிந்திருக்கின்றார். சேலை அணிந்து மிக நேர்த்தியாக தலைவாரி மிக நேர்த்தியாக உடை அணிந்திருக்கிறார். மற்ற மகளோ ஒரு தனியார் நிறுவனத்திலே ஏதோ பணிபுரிபவர். அவர் ஒரு ஃபேஷன் என்று நினைத்து ஒரு வகையான ஆடையை அணிந்திருக்கின்றார். நேரடியாக சொல்ல போனால் அவர் அணிந்திருக்கின்ற ஆடையிலும் பார்க்க அவரது அங்கங்கள் வெளியே தெரிவதுதான் அதிகமாக இருக்கின்றது. மிக நீளமான கால்கள் அப்படியே வெளியே தெரிகின்றன, முழங்காலுக்கு மேல் வரைக்கும். அவரது கைகள் முற்றுமுழுதாக வெளியே தெரிகின்றன. இந்த மார்பு பகுதி கூட அரைகுறையாகத்தான் அந்த ஆடை இருக்கிறது. அவர் ஃபேஷன் என்று நினைத்து அந்த ஆடையை அணிந்து கொண்டு வந்திருக்கின்றார். இப்பொழுது இந்த தந்தை அந்த மகளை பார்த்ததும் உண்மையில் அவருக்கு கோபம் ஏற்படுகின்றது. ஆனால் அவர் அதை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. முப்பத்தைந்து வயது மகளுடன், திருமணம் முடித்த மகளுடன் எவ்வாறு கோபத்தை வெளிக்காட்டிக் கொள்வது? எனவே கோபத்தை வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அந்த ஆரம்ப கட்ட சுக விசாரிப்புகள் முடிந்ததும் இருவரையும் எதிரெதிரே அமர வைத்துவிட்டு இந்த தந்தை பேசத் தொடங்குகின்றார். மகளே, எந்த ஒரு பொருளும் கஷ்டப்பட்டு நாங்கள் பெற்றுக்கொண்டால்தான் பெருமதி மிக்கதாக இருக்கும். முத்துக்கள் உனக்கு தெரியும் அல்லவா? முத்துக்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமாயின் ஆழ்கடலிலே சுழியோடித்தான் முத்துக்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ரத்தினங்களை உனக்கு தெரியும் அல்லவா? ரத்தின கற்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் பூமியை தோண்டி துளைத்து சென்று பூமியின் அடிப்பகுதியிலே தான் இரத்தின கற்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எரிபொருட்கள், பெட்ரோலிய பொருட்கள் உனக்கு தெரியும் அல்லவா? பெட்ரோலிய பொருட்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நிலத்தின் அடியிலே தோண்டி தோண்டி தேடி சென்றுதான் நாங்கள் அதனை பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு பெறுமதி மிக்க பொருளை நாங்கள் பெற்றுக்கொள்வதாக இருந்தாலும் அதனை ஒரு மறைவான இடத்தில், ஒரு ஆழமான இடத்திலிருந்து மிக கஷ்டப்பட்டுத்தான் நாங்கள் அதை பெற்றுக்கொள்ள முடிகின்றது. இதையே நான் மாற்றி சொல்லுவேனாக இருந்தால், எந்த ஒரு பொருள் மிக மறைவாக இருக்கின்றதோ அதற்கு ஏற்ப அதனது பெறுமதியும் பாதுகாப்பும் அதிகமானதாக இருக்கும்.
கடவுளால் படைக்கப்பட்ட மனிதனின் உடம்பும் அப்படித்தான். அதிலும் குறிப்பாக பெண்களின் உடம்பு மற்றவர்களின் பார்வைக்காக இருக்கக்கூடாது. எத்தனை தூரம் பெண்கள் தங்களுடைய உடம்பை மறைத்து ஆடை அணிகிறார்களோ அத்தனை தூரம் அவர்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் ஏனையவர்களுக்கு அதிகரிக்கும். நான் ஏன் இந்த விடயத்தை சொல்கிறேன் என்று உங்களுக்கு புரிகிறது அல்லவா என்று அவர் சொல்வதற்கு முன்பாகவே அந்த இரு மகள்களுமே தந்தை சொல்ல வந்த விடயத்தை புரிந்து கொள்கிறார்கள். அந்த மகள் தந்தையிடம் மனதார மன்னிப்பு கேட்க கேட்டுக்கொள்கிறாள். அப்பா, நான் இனிமேல் இவ்வாறான ஆடைகளை அணிய மாட்டேன். நான் மிக நேர்த்தியான உடைகளைத்தான் அணிவேன். உங்களது மகள் என்பதை இந்த உலகுக்கு பறைசாற்றுவேன் என்று சொல்லி விடைபெற்று சொல்கிறார். நேயர்களே, அமெரிக்காவின் மிக பிரபல்யமான குத்துச்சண்டை வீரரான முகமது அலி அவர்களின் வாழ்க்கையிலே நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் நான் கதையாக உங்களுடன் பகிர்ந்திருக்கின்றேன். அமெரிக்காவிலே பிறந்து வளர்ந்த முகமது அலி தன்னுடைய மகள், முப்பத்தைந்து வயது மகள், திருமணம் முடித்த மகள் நேர்த்தியாக உடை அணிய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார் என்று சொன்னால், பெண்கள் நேர்த்தியான உடை அணிவதிலே எத்தனை தூரம் கவனம் எடுத்து நடக்க வேண்டும். அவர்கள் நிச்சயமாக மிக கவனமாக தங்களது ஆடை அணிகலன்களை பார்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.